பேச வந்த போதுதான் மாப்பிள்ளைக்கு மாலை அணிவிக்கிறோம், நடுவர் மாமாவுக்கு மாலை அணிவிக்கிறோம்னு சொல்லி சொந்தங்கள் வந்தாங்க. நடுவர் அவர்களே, இந்த சொத்து பத்து கழட்டக்கூடாது, நீங்க இப்படியே இருக்கணும்.
அந்த மாலையை கலட்டினா தானக்கா என்ன
நிகழ்ச்சி முடிஞ்சு தீர்ப்பு சொல்ற வரைக்கும் நீங்க மாலை போடு தம்பி. ஏன் தம்பி மாலை போன?
ஏதோ விழாக்குழு இப்ப எங்களுக்கு வந்து இந்த மாலை அணிவிச்சுட்டு போறாங்க.
ஆமா,
எங்களுக்கு மாலையை போடலாம், அவங்க உங்களுக்கு போட முடியுமா?
இங்க பாருங்க, எங்களுக்கு கையில கொடுத்தா நாங்க என்ன வேண்டாம் வேண்டாம் சொன்னோம்.
சிக்கல் வந்துடும்ல சொந்தத்துல.
நடுவர் அவர்களே, ஆமா சரி,
ஏக்கா இது நல்ல ஊரு, அதனாலதான் எங்களுக்கு மாலை அணிவிச்சிருக்காங்க. பாருங்க, போன வாரம் தேனி போனோம்.
ஆமா,
வெள்ளைப்பூடு வியாபாரிகள் சங்கம் ஆளுக்கு 1 கிலோ வெள்ளைப்பூடு கொடுத்தாங்க.
சரி,
போன 8ஆம் தேதி ஊட்டி போனோம்.
ம்
காய்கறி வியாபாரிகள் சங்கம் எல்லாருக்கும் 7.5 கிலோ காய்கறி கொடுத்தாங்க.
ம் ம் அதையும் எனக்கு எடை போட்டு பார்த்துட்டீங்க.
இப்ப நாளைக்கு ஒரு இடத்துக்கு போறோம், கண்டிப்பா நீங்களும் வாங்க, உங்களுக்கும் தருவாங்க.
சரி,
நாளைக்கு போற இடத்துக்கு அவசியம் வாங்க.
முதல்ல எந்த இடம்னு சொல்லுங்க.
செப்டி டேங்க் கிளீனர் சங்கம்.
ஊட்டிக்கு போகும்போது கூப்பிடாதீங்க, தேனிக்கு போகும்போது கூப்பிடாதீங்க, பிச்சு போடுவேன், கூப்பிடவே இல்லை.
சரி, அடுத்த வாரம் வாங்க. அடுத்த வாரம் 27 வாங்க. செங்கல் சூளை உற்பத்தியாளர் சங்கம்.
அடுத்த வாரம் 27 சூளையில வச்சு காவாயில அனுப்பிச்சு விட்டு போட்டு வந்துடலான்னு பாக்குறீங்க.
இல்ல இல்ல, ஆளுக்கு 4 செங்கல் கொடுப்பாங்க.
செங்கல் கொடுப்பாங்க. ஆமா, நான் வீடு கட்டிட்டு இருக்கேன்,
இது என்ன, 31ஆம் தேதி சிவகாசி போறோம்.
பட்டாசுக்கு வாங்கிட்டு வந்துருவீங்க.
பட்டாசு உற்பத்தியாளர் சங்கம். கழுத்துல சரத்தை போட்டு பொருதி விட்டு வந்துகிட்டே இருப்போம்.
ஆனா நடுவர்களே, என்ன சரத்தை போட்டாலும் சரி, தீப்பெட்டி தொழிற்சாலை இருந்து வந்து பத்த வச்சாலும் சரி, சொந்தம் சொந்தம் தாங்க. ஏன்னா இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் என்னதான் சொத்து பத்தி இருந்தாலும் சொந்தத்தோட வாழ்றதுதான் கெத்துன்னு வந்து சொந்தமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க நடுவர்களே. இதுதான் இப்ப இருக்கிற வாழ்க்கையில தேவை நடுவர்களே. வந்து நின்னதுல இருந்து சொத்து பத்து சொத்து பத்துன்னு அபு பேசிட்டு போனாருங்களே, ஒரு வார்த்தை நடுவர், பட்டிமன்ற நடுவர் உங்களை பாராட்டினாரா?
இல்லையக்கா,
எப்படி இப்ப வந்ததுல இருந்து நடுவர் அவர்களே நடுவர் அவர்களே நடுவர் அவர்களே, நீங்க என்ன நடுவில் உட்காராம நடுத்தரவுலையா உட்கார்ந்துருக்கீங்க?
கூடிய சீக்கிரம் வந்துருவேன் நடுத்தருவுக்கு.
எங்களை நம்பினா அப்படிதான் வருவீங்க. ஆனா நடுவர் அவர்களே, நான் உங்களை பாராட்டுறேங்க.
பாராட்டுக்கா, என் அமைப்பே அப்படிதாக்கா.
நல்லா நிமிர்ந்து உட்காருங்க நடுவர் அவர்களே. இவ்வளவுதானா? நிமிர முடியாதா? சரி பரவாயில்ல, இருந்தாலும் நான் பாராட்டிடுறேன் நடுவர்களே. காப்பி குடிப்பீங்க?
ஒத்த காப்பி கொடுத்தாங்க, அதை குடிக்க விடாம பண்ணிடுவா உள்ள இருக்காக்கா.
குடிச்சீங்கன்னா இப்ப 2 நிமிஷத்துல வைத்தால போயிடும், வச்சிருங்க.
அது ஏற்கனவே போய்கிட்டு தான் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆனா நடுவர் அவர்களே, நீங்க சிரிச்சா சிவாஜி சிரிங்க பார்க்கலாம்.
சிவாஜி,
ஐயோ, நல்ல வேளை சிவாஜி செத்து போயிட்டாருக்கா, உயிரோடு இருந்தா தற்கொலை பண்ணி இருப்பாரு.
இதுக்கு நீ சிரிக்க சொல்லாமலே வந்திருக்கலாம்.
இருந்தாலும் இல்ல நடுவர்களே, இருந்தாலும் காசு கொடுக்குற மனுஷன், நீங்க சிரிங்க, அதனால நல்லா இருக்கும். நடுவர்களே, நீங்க சிரிச்சா சிவாஜி, நடந்தா நம்பியார், பேச்சுல பெரியார், பக்தியில வாரியார், உட்கார்ந்தா நீங்க ஒரு பிள்ளையார்.
இந்த புள்ள யாரு?
நான் தான் உங்க தங்கச்சி.
ஓஹோ, தங்கச்சி அக்கா. ஒழுங்கா வயசை குறைக்கிறேன்னு நினைக்கிறேன்.
அக்காவா? சரி, ஓஏபி உங்களுக்கு கொடுத்துடலான்னு பார்த்தேன் நானு. ஆனா நடுவர் அவர்களே, இந்த அக்கா தம்பி உறவு கூட நடுவர்களே பட்டிமன்றத்துக்குள்ளேயே இருக்குதுன்னு சொன்னா அந்த சொந்த பந்தம் தானே வாழுது.
அது உண்மை. அக்கா தம்பி உறவு இருக்கு பட்டிமன்றத்துல.
ஆமா,
பட்டிமன்றம் முடிச்சு நான் பாதி பணம் கொடுக்க மாட்டேன், வேட்டி உருவிட்டு விட்டுருவேன். அதுதான் எனக்கு தெரியும்.
அண்ணன் தம்பினாலே தங்கச்சிகளுக்கு செய்யணுங்க. சீர் செஞ்சா தாங்க அண்ணன்.
அவன் செஞ்சு செஞ்சா கடைசி வரைக்கும் போண்டியா போண்டியதுதான்.
ஏங்க அவங்க கொண்டுனா நாங்க போய் முன்னால நிப்போம்ல, அண்ணன் தங்கச்சி போகும்ல.
என்ன நிப்பிய? 4 தேங்காய் முடியோட போய் நிப்பிய இந்த தம்பின்னு.
அதெல்லாம் கிடையாது நடுவர்களே. நாங்களும் போய் அண்ணன் தம்பிக்கு ஒரு பிரச்சனை இப்ப இங்க பாருங்க, அவ்வளவுக்கெல்லாம் போக வேண்டாங்க. இவ்வளவு தூரம் வக்காலத்து வாங்குறீங்கல்ல, சொத்து பத்து தான் வேணும்னு சொல்லி வக்காலத்து வாங்குறீங்களே. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு குழந்தை ஆஸ்பத்திரியிலோ வீட்லயோ ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு குடும்பத்துல பிறக்கிற குழந்தைய இது கோடீஸ்வரன் குழந்தை, இது லட்சாதிபதி குழந்தை என்ன சொல்லுவாங்க?
இல்ல என்ன சார்?
என்னன்னு சொல்லுவாங்க? மகாராஜனுக்கு பேரன் பிறந்திருக்கான்.
சத்யாளுக்கு பையன் பிறந்திருக்கான்.
எனக்கு பேரே உனக்கு பையன். இந்த வேலையெல்லாம் காட்டாதக்கா.
இந்த வயசு வித்தியாசம் அது அப்பப்ப வரும்.
என்ன வயசு வித்தியாசம்? நீ எப்பக்கா பிறந்த?
நான் எப்ப பிறந்தேன்?
ஏன் பிறந்த? எப்ப பிறந்த?
ஏன் பிறந்தேன்னு எங்க அம்மா.
இல்லக்கா, எப்பக்கா பிறந்த?
நான் எப்ப பிறந்தேன்? சாயந்தரமா பிறந்தேன்.
சாயந்தரம் வருஷத்தை சொல்லு.
வருஷமெல்லாம் சொல்ல முடியாது. வருஷமெல்லாம்
எனக்கு பேரன் பிறந்தானா உனக்கு மயம் பிறக்கிறானா?
ஆம்பளை கிட்ட சம்பாதனை கேட்க கூடாது, பொம்பளை கிட்ட வயசு கேட்க கூடாது.
ஆமா ஆமா
ஆமா, அதுதான் உண்மை. ஆனா நடுவுல பிறக்கிற குழந்தை கூட வந்து பிறக்கும் போது சொந்தத்தோட தான் பிறக்குதே தவிர பணக்கட்டோட வந்து பிறக்கிறது இல்லை நடுவர்களே.
இல்ல இல்ல.
அதனால சொந்தம் வந்திருந்தா சந்தோஷம். இதுல வேற வந்து நின்னுட்டு அம்மா நல்லவங்களாமா பொண்டாட்டி சரியில்லையாமா. அவ பேசினார்ல பொண்டாட்டி சரியில்லை பொண்டாட்டி சரியில்லை. நான் தான் தெரியாம தான் கேக்குறேன். பொண்டாட்டி கட்டினா சரியில்லை, பொண்டாட்டிங்கிற சொந்தம் வந்தா உங்களுக்கு சந்தோஷம் இல்லையில.
ஆமா,
இதுல வேற பொண்டாட்டியே போ போ கொழுந்தியாலே, கொழுந்தியா யாரு? அதுவும் சொந்தம் தானே. அப்புறம் அப்படின்னா மட்டும் அது மட்டும் சொந்தம், அந்த சொந்தம் மட்டும் வரலாமா?
பொண்டாட்டிக்கு தங்கச்சி. ஏன் தெரியுமா பொண்டாட்டிய வெறுக்கிறோம், கொழுந்தியால பாசமா நினைக்கிறான்?
ஏன்?
பொண்டாட்டிங்கிறவ வந்து கல்யாணம் பண்ண உடனே ஒரு வருஷத்துக்கு மாமா மாமான்னு கூப்பிடுவான்.
சரி,
ஒரு புள்ள பிறந்த உடனே ரமேஷப்பா ரமேஷப்பான்னு கூப்பிடுவான். இன்னொரு புள்ள பிறந்தா சுரேஷப்பா சுரேஷப்பான்னு கூப்பிடுவான்.
ஆமா நடுவர்களே.
ஆனா அந்த கொழுந்தியாங்கிறவ கடைசி வரைக்கும் மாமானே கூப்பிடக்கூடிய ஒரே தெய்வம் அந்த கொழுந்தியா மட்டும்தான்.
வித்யா வித்யா நடுவர்களே, என்னதான் இருந்தாலும் அந்த மாமாங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு சந்தோஷம் இருக்குதுங்க. இப்ப எனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு நடுவர்களே.
என்ன இப்படி சொல்றீங்க?
அப்புறம் என்னங்க உண்மை சொல்லணும்ல, கல்யாணம் ஆயிடுச்சு நடுவர்களே.
ஏண்டா கல்யாணம் ஆயிடுச்சா உங்களை போய் தேங்காய் முடி கொடுத்து விடணுங்கிறீங்க?
கல்யாணம் ஆனோன்னா நான் ஒரு நாள் என்ன பண்ணேன் தெரியுங்களா? சிரிக்காதீங்க. நான் ஒரு நாள் என்ன பண்ணுங்க, மாமாக்கு சாப்பாடு போடும்போது வெள்ளிக்கிழமை நாளுங்க, வெள்ளிக்கிழமை நாள் தலைக்கு குளிச்சுட்டு இந்த கூந்தலை ஃபேன் போட்டு காய வச்சுட்டு இருந்தேன்.
உங்க கூந்தலை கொஞ்சம் முன்னாடி தூக்கி போடுங்க பாப்போம். இல்ல போடுக்கா நீ தயவு செய்து.
பாக்காம எதுக்கு
இல்ல இல்ல, உங்க கூந்தலை முன்னாடி எடுத்து காட்டுவேன்.
முன்னாடி எடுத்து காமிக்கிற ஒரு சுத்தே சுத்திட்டு வருவேன்.
இதுல என்ன இருக்குன்னு கேக்குறேன்.
என்ன என்ன இல்லைன்னு கேக்குறேன், என்ன இல்லைன்னு கேக்குறேன்.
இதை எதுக்கு காயப்பா? அந்த பேனுக்கு கேடு. என்ன இருக்குங்கிறேன். இந்த கூந்தலை பாருங்க, பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட புரசு மாதிரியே இருக்கு.
பாருங்க,
இதுக்கு பேர் கூந்தல்.
அதனால இவருங்க
தயவு செய்து கூந்தல் சொல்றாத, அதுக்கு பேர் கூந்தல் கிடையாது, பிரசு.
அப்புறம் என்ன என்ற புருஷுக்கு இது பிரஸ் மாதிரி தெரியலீங்க.
அவன் முடிய பாத்தீங்களா?
நான்
நூடுல்ஸ் பண்ற நூடுல்ஸ கிளறி விட்ட மாதிரியே இருக்குடா.
இங்க பாருங்க, இந்த முடியை மட்டும் இப்படி விரிச்சு விட்டுட்டு நான் மட்டும் இப்படி வச்சுட்டு இப்படின்னு வைங்க, கைலாசாவே இங்க வந்த மாதிரி இருக்கும்.
தனியா தீவே வாங்கிடலாம் நீ.
ஆமா நடுவர் அவர்களே, அந்த மாதிரி இருக்கும் நடுவர்களே. நான் என்ன பண்ண, ஃபேன் காத்துல முடி காய வச்சுட்டு இருந்தேன்.
அக்கா காய வச்சேன்னு சொல்லு, பேன் காத்தெல்லாம் பேசாத.
மாமா இல்லைங்க, அந்த முடி காயணும்ல நடுவர்களே, கூந்தல் காயணும்ல, அதனால
இதுக்கு பேர் கூந்தல் கிடையாதுக்கா.
வேண்டாம் நடுவர்களே, வேற மாதிரி சொல்லு.
இந்த இவ்வளவு கொண்டு கொப்பரை தேங்காய் மாதிரி வச்சுக்கிட்டு இதுக்கு கூந்தலாம்.
அதனால இருக்குதே சந்தோஷப்படுங்க நடுவர்களே. நான் என்ன பண்ணேன், இந்த கூச்சி நான் இதை முடி காய வச்சுட்டு இருந்தேங்க.
சரி.
காய மாமா வந்துட்டாரு. இப்ப மாமாக்கு முடி காய போடுறதா பெரிய பிரச்சனை, மாமாக்கு சாப்பாடு போடணும்.
ஓ,
நான் என்ன பண்ணேன், மாமாக்கு சாப்பாடு போடும்போது மாமாவை பத்தி ஒரு கேள்வி கேட்டேங்க.
என்ன கேட்டாக்கா?
மாமா மாமா மாமா, ஒரே மாமா தான். மாமா பத்தி அப்படி கேட்டேன். மாமா மாமா மாமா, இல்லை, அவர் எங்க சொன்னாரு?
ஏமா அவர் சொல்லிப்பார்லக்கா,
அவர் உம்மனா முச்சியா பாத்துட்டு இருந்தாரு.
சொல்ல மாட்டாரா பதில்?
அவர் எங்க அது மஞ்சுநாதன் கிட்டயும் அபு கிட்டையுமே போன்ல பேசினா எங்க சொல்லு, அது படத்தை பார்த்துட்டு ஆன்னு உட்காந்துருப்பாரு. சொந்த பந்தத்துக்கிட்டே இல்ல, நான் தான் அவர் இழுத்து புடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஓஹோ, ரைட் ரைட், விட்டுறத.
நான் விட மாட்டேன். இல்லைங்க விட்டுட்டுங்க. ஆனா நடு
சரி சரி விடு, சரி விடு.
அதுவும் பணத்தினால வந்ததுதாங்க. ஆனா நடுவர்களே என்ன ஒண்ணு, சே ஏன் பசங்களை இப்படி காட்டி காட்டி கொடுக்குறீங்க? நான் சாப்பாடு போடும்போது மாமாட்ட கேட்டேன்ல, மாமா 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 எத்தனை ஊர்ல போய் பொண்ணு பார்த்திருப்பீங்க, எப்படி மாமா சத்யாவை செலக்ட் பண்ணீங்கன்னு கேட்டேன்.
கரெக்ட்.
கேட்கணும்ல. கேட்டோன்னே மாமா ஒரு வார்த்தை சொன்னாரு, எதா இருந்தாலும் லேடிஸ் ஃபர்ஸ்ட், நீ சொல்லுடி முதல்ல என்னாரு. நான் உடனே மாமாட்ட சொன்னேன், மாமா நிறைய ஊர்ல இருந்து வந்து என்ன பொண்ணு பார்த்தாங்க, எல்லாத்துக்கும் காப்பி கொடுத்தா மிச்சர் கொடுத்தா எல்லாம் சாப்பிட்டாங்க குடிச்சாங்க எந்திரிச்சு போயிட்டாங்க. நீங்க மட்டும்தான் குடிச்ச டம்ளரையும் சாப்பிட்ட தட்டையும் கழுவி வச்சுட்டு போனீங்கன்னு.
பாத்தியாடா, அப்பவே மாமா கை கழுவு இருக்காரா?
இல்லைங்க, அந்த அதெல்லாம் ஒண்ணும் கழுவ முடியாது.
அப்பவே என்ன கழுவுன்னு நினைச்சிருக்காருக்கா.
ஆனா நடுவர்களே, நான் சொன்ன உடனே மாமா சொன்ன, நம்ம மாமா கிட்ட சொன்ன சந்தோஷம் எனக்கு இருந்தாலும் மாமா கிட்ட நம்மளும் கேட்கணும்ல. நான் மாமாட்ட பத்தி கேட்டேன், ஏன் மாமா நீங்க என்ன எப்படி மாமா செலக்ட் பண்ணீங்கன்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னாரு, இல்லடி நான் உன்னை பார்த்தோன்னா உன்னை நடையழகும் உடையழகும் கூந்தல் அழகும்
கண்ணு சரியா தெரிஞ்சிருக்காது போல.
நடு அப்ப நிறைய கூந்தல் இருந்துச்சு நடுவர்களே, முன்னழகும் பின்னழகும் அப்படின்னு
நடையழகும் உடையழகும் மாமா முக்கா போதையில் இருந்திருப்பார் போல.
அப்படின்னு சொன்னார் பாருங்க. என்ன மாமா அப்படிங்கிறங்க, சொந்தத்துல இந்த வர்ணிப்பு எப்படி வருது தெரியுங்களா?
எப்படி?
இந்த சொத்து பத்து சொத்து பத்துன்னு அவங்க கிட்ட போன் பேசுற வரைக்கும் யார பார்த்தாலும் அப்படியே குரங்கு மாதிரி ஆண்டே பாத்துட்டு இருப்பாருங்க. ஆனா ஒரு சொந்த மனைவிங்கிற நான் உள்ள வந்தேன்னா கவிஞனா மாறிட்டாருங்க.
அப்படியா?
ஆமா, எப்படி என்ன வர்ணிச்சாரு தெரியுங்களா?
எப்படிக்கா?
மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு. என்னாச்சு?
பாடு நல்லதான் பெருசு இல்லக்கா. முதுகுல கைய காட்டினா பாரு.
அதுவும் பெண் தானே, வெக்கம் வெக்கம் வரும் இல்ல நடுவர் அவர்களே.
ஆமா ஆமா, ஆதார் கார்டு பார்த்தேன்.
ஆதார் கார்டு பாத்துட்டீங்களா? எவ்வளவு சந்தோஷங்க சொந்தத்துக்குள்ள. இந்த சொந்தத்துக்குள்ள வந்து சொத்து பத்துங்கிறது பிரிவினையை தாங்க உண்டாக்கும் நடுவர்களே. பணம் எப்பவுமே ஏமாத்த சொல்லும், பணம் எப்பவுமே பொய் சொல்ல சொல்லும். ஆனா சொந்தம் எப்போதுமே ஏமாத்தாது நடுவர்களே, பொய் சொல்லாது, அடுத்தவங்களை வாழ வைக்கும் நடுவர்களே சொந்தம்ங்கிறது.
ஆஹா ஆஹா
இதுதானுங்க வாழ்க்கை. இவருங்க நான் ஒரு நேரங்காலம் கருதி நான் சொல்றேன் நடுவர்களே, ஒரு ரெண்டு உறவுகளை மட்டும் நான் சொல்றேங்க. என்ன தெரியுங்களா? இந்த அப்பாங்கிற ஒரு உறவு இருக்கு பாருங்க. இந்த கணவன் மனைவி உறவு எல்லாருமே நம்ம சொல்லக்கூடியது, அதை விட்டுறலாம். இந்த அப்பாங்கிற உறவு இருக்குது பாருங்க. அந்த அப்பாங்கிற வார்த்தைய ஒரு தடவை உச்சரிச்சு பார்த்தாலே நமக்கு ஆயுசு கூடும் நடுவர்களே.
ஆஹா.
ஏன் தெரியுங்களா நடுவர்களே? எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, அவன் என்ன அவன் குடிச்சுக்கிட்டு வர்றான் குடிச்சுக்கிட்டு வர்றான் அப்படின்னு சாதாரணமா சொல்லிடுறேங்க. ஆனா அப்படி குடிச்சுக்கிட்டு வர்ற அப்பா கூட என்ன பண்ணுவார் தெரியுங்களா? ஒரு 2 ரூபா மிச்சம் கையில இருந்தா கூட அந்த 2 ரூபாய்க்கு நம்ம பிள்ளைக்கு கமர்கட் பிடிக்குமே நினைச்சிட்டு அந்த கமர்கட்டை வாங்கி பேக்கெட்ல வச்சுட்டு வீட்டுக்கு வருவாருங்க. நேரா வீட்டுக்கு வந்து குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கும். தூங்கிக்கிட்டு இருக்கிற குழந்தைய எழுப்புவாரு. எழுப்பி இந்தாம அந்த கமர்கட்டை சாப்பிடுன்னு சொல்லுவாருங்க.
குழந்தை வாங்கி சாப்பிடும் பொழுது அது அப்படியே ஒழுகி எச்சில் வரும். வரும்போது இந்த மாதிரி பணம் பணம்னு அலையிறவங்களா இருந்தா உடனே ஒரு கர்ச்சிப்போ துண்டோ எடுத்து அந்த எச்சில துடைப்பாங்க. ஆனா பாசத்துல இருக்கிற இந்த சொந்த பந்தத்துல இருக்கிற அப்பா என்ன பண்ணுவாரு தெரியுங்களா? அந்த எச்சில இப்படி தொட்டு இப்படி நக்கி பார்த்துட்டு சூப்பரா இருக்குதுடா கமர்கட்டு அப்படின்னு சொல்லுவாருங்க.
ஆஹா
இந்த உறவு எப்படிங்க நம்ம மறுக்க முடியும் நடுவர்களே? அதை அழகா ஒரு பொண்ணு சொன்னா, அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும், ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கிறோம், பார்த்தா காலு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூ போலத்தான் எங்கள் அப்பா சிரிப்பாரு, அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். எவ்வளவு அழகு நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா சிறப்புக்கா.
தனக்கென சம்பாதித்துக் கொள்ள தெரியாத ஒரு ஜீவன் யார் என்று கேட்டால் அப்பா நடுவர் அவர்களே. தனக்கென சமைத்துக் கொள்ள தெரியாத ஜீவன் யார் என்று கேட்டால் அம்மா நடுவர் அவர்களே. ஏன்னா இந்த அம்மாங்கிற உறவை கருவில் இருக்கும் போதே அவன் யாரா வருவான்னு தெரியாது, கலெக்டரா வருவானா இல்ல களவாணியா வருவானான்னு தெரியாது. ஆனாலும் முகம் தெரியாததற்கு முன்னாடியே நம்மை நேசிக்க தொடங்குவோம் அந்த உறவு தான் அம்மா நடுவர் அவர்களே.
ஆஹா
புரண்டு படுத்தால் எங்கே நாம் இறந்து விடுவோமோ என்று இரவெல்லாம் விழித்துக் கொண்டிருக்கும் இரவு சூரியன் தான் தாய் நடுவர் அவர்களே. அந்த தாய அழகா ஒரு பொண்ணு சொன்னா எப்படிப்பட்டவ தாய்ங்கிறது, மழையில் நனைந்து கொண்டே வீடு திரும்பினேன், மழையில் நனைந்து கொண்டே வீடு திரும்பினேன், எங்காவது ஒதுங்கி நின்று வரக்கூடாதா மரமே என்று என் அண்ணன் திட்டினான். ஒதுங்க ஒரு இடம் கூடவா கிடைக்கவில்லை என்று என் அக்காவும் திட்டினாள். வைத்திய செலவு ஏதாவது வைத்து விடாதே என்று என் தங்கையும் திட்டினாள். உள்ளே இருந்து வெளியே வந்த என் அம்மாவும் திட்டினாள். என் தலையை துவட்டிக் கொண்டே பாழாய் போன இந்த மழை என் மகன் வரும்பொழுதா பெய்ய வேண்டும் என்று அந்த மழையை திட்டினாள்னு எழுதினாங்க நடுவர்களே.
ஆஹா
இந்த உறவை, இந்த சொந்த பந்தத்தை விட என்ன சொந்தங்க வேணும்? தாய் இல்லாமல் இல்லை, நான் இல்லைங்கிறத விட யாருமே இல்லைங்கிறவர்களே. அந்த தாய்ங்கிற உறவு அப்படிப்பட்ட உறவு. அடுத்த உறவு ஒண்ணு, மூணாவது உறவு என்னன்னு கேட்டா, இந்த மாமா மாமான்னு சொல்றது, இந்த கட்டிய மனைவி மாமான்னு சொல்றதுக்கும் தங்கச்சியோட குழந்தையோ இல்ல அக்காவோட குழந்தையோ வந்து மாமான்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க.
தாய் மாமன்.
தாய் மாமன் நடுவர்களே.
ஆஹா
ஏன் தாய் மாமன் வச்சாங்கனாக்க, தாய் இறந்துட்டான்னு வைங்க, அந்த தாய் இறந்துட்டா அந்த தாயோட ஸ்தானத்திலிருந்து தாய் மாமன் அந்த குழந்தைக்கு வேண்டியதெல்லாம் செய்து கொடுப்பான் என்பதால் தான் தாய்க்கு அடுத்தபடியாக தாய் மாமன் உறவை கொண்டு வந்து வச்சாங்க நடுவர்களே. அந்த தாய் மாமன் உறவு கூட அவ பொட்ட புள்ள பிறந்தா என்ன, ஆம்பளை பையன் பிறந்தா என்ன, நான் சீர் கொண்டு வரண்டான்னு கொண்டு வருவாங்கம்மா. அவன் ஆட்டுப்பால் குடிச்சா அறிவழிஞ்சு போகும்னு எருமை பால் மானோத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே நடு அவர்களே, வெள்ளியில சங்கு செய்ய வேண்டாம், தங்கத்துல சங்கு செய்ய வேண்டாம்.
மங்குட்டி பத்த மகிழே
பாடல் வரிகளுக்காக வார்த்தைகளை போட்டாலும் கூட மஞ்சப்பை எடுத்துட்டு கையில் இப்படி ஆட்டிட்டு வந்தாலும் இது எங்க அண்ணன்னு பெருமையா சொல்ற சொந்தங்கள் இருக்கிறனாலதான் இன்னைக்கு உலகம் வாழ்ந்துகிட்டு இருக்குது நடுவர் அவர்களே.
கண்டிப்பாக்கா.
அபு ஒரு வார்த்தை சொன்னா அப்படிங்க, அம்மா அம்மான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னா அப்படி அந்த அம்மாவும் உங்க உயிரா நினைக்கிறீங்க, நாங்க இல்லைன்னு சொல்லல.
என்ன சொன்னா?
ஆனா அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா மருத்துவமனையில போய் இவ்வளவு காசு கொடுத்தாதான் சரியாகும்னு டாக்டர் சொல்லுவாருன்னு சொன்னா அப்படி.
ஆமா, என்ன உன் பொய் அதுல?
ஏங்க, உறவுகள் இல்லாம அந்த பணங்காசு பெருசுன்னு நினைச்சிட்டு அம்மாவை அனாதையா விட்டுட்டு போறாங்க பாருங்க. அந்த அம்மா வேணா மயக்கம் போட்டு உழுகலாங்க. ஆனா மகன் மக பேரன் பேத்தி மருமகன் மருமகள் நங்கையா கொழுந்தியா மாமியார் மாமனார்னு சொந்த பந்தங்களோடு சுற்றி இருக்கக்கூடிய அந்த வீட்டுல எந்த தாயும் மயக்கம் போட்டு உழுக மாட்டாளுங்க. சாகர வரைக்கும் தெம்பா சுத்துவா நடுவர் அவர்கள்.
ஆஹா,
அப்படிப்பட்ட உறவுங்க. ஏன்னா சொந்த பந்தம் இருக்கிற வரைக்கும் தாங்க ஊருக்குள்ளேயே நமக்கு மதிப்பு. நீங்க லட்சாதிபதி யாருன்னு நினைக்கிறீங்க?
லட்சாதிபதி யாரு? லட்சம் வச்சிருக்கவன் தான் லட்சாதிபதி.
கோடீஸ்வரன் யாருன்னு நினைக்கிறீங்க?
கோடி வச்சிருக்கவன் கோடீஸ்வரன்.
அதெல்லாம் கிடையாதுங்க நடுவர் அவர்களே. பெத்த தாய் தந்தையோடு கடைசி காலம் வரை வரைக்கும் யார் வாழ்றாங்களோ அவங்க தாங்க லட்சாதிபதி. உண்மை நடுவர் அவர்களே, தாய் தந்தையோடு வாழ்பவர்கள் லட்சாதிபதி, தாத்தா பாட்டியோடு வாழ்பவர்கள் கோடீஸ்வரர்கள் நடுவர் அவர்களே. இந்த பணம் தேவைங்கிறது இந்த சொந்த பந்தத்தோட சேர்ந்தது. இதனால் தான் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது. நிறைவா ஒரே ஒரு விஷயம் நடுவர்களே, ஏன்னா இப்ப நான் அங்க கோயம்புத்தூர்ல இருந்து இங்க வந்துட்டேன், ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டேன். ஆனா 15 கிலோமீட்டர் தள்ளி நான் இங்க வந்துட்டா கூட நடுவர்களே, என் உடம்பு மட்டும்தான் இங்க நிக்குது, என் மனசு இங்க இல்ல.
ஓஹோ, யார்கிட்ட இருக்கு?
என்னது மாமா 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 நாங்க ஒண்ணு இருக்குல்ல, ஜீவன் மாமா கிட்ட இருக்கு நடுவர்களே, இருக்கணும்.
மாமாட்ட இருக்கா? புருஷன் பொண்டாட்டினா இப்படி இருக்கணும். நீ எல்லாம் வீட்டை விட்டு கிளம்பி 1.5 மாசம் ஆகுது, உன் பொண்டாட்டி ஒரு மிஸ்டு கால் சொல்லுதாடா, இவனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு உட்காருங்க.
ஆமாங்க
அக்கா, உன் மனசு மாமாட்ட இருக்கு, மாமா மனசு யாருக்கிட்ட இருக்கோ?
ஆமாங்க. நான் என்னன்னா இதுக்கெல்லாம் கைதுட்டுறீங்க
ஆமா, நீ வந்துட்ட அவ்வளவு தூரம், இன்னும் போறதுக்கு 11 மணி ஆகும்.
நடுவர்களே. அப்படி இங்க பாருங்க, அப்படிலாம் நீங்க தப்பாவே நினைக்காதீங்க நடுவர்களே.
மாமா என்ன பண்றாரோ?
வரல ஒடிச்சு போடுவேன் ஜாக்கிரதை, அப்படின்னு நினைக்காதீங்க. மாமா என்ன நினைச்சிட்டு இருப்பா தெரியுங்களா? இந்த புள்ள இடிகரையில இருந்து கள்ளிப்பாளையத்துக்கு தமிழ் வளர்த்தறக்கு போயிருக்காளே, இப்ப நம்ம 6 மணி நேரமா வளர்த்தாம அந்த மாதிரி தமிழ் வளர்த்த போயிருக்காளே, நல்லபடியா தமிழை வளர்த்திட்டு பத்திரமா வீடு வந்து சேரணுமேனு ஒரு விநாயகரையோ ஒரு ஆஞ்சநேயரையோ சுத்தி சுத்தி வருவார்.
எங்கிட்டோ மாமா தவங்களையாம இருந்தா சரி.
ஏங்க அப்படி எல்லாம் இல்ல நடுவர்களே, அவர் எங்க சுத்திக்கிட்டு இருந்தாலும் என் மனசு அவரைத்தான் சுத்தும்.
எங்க சுத்துறாரோ மாமா? ஓ மனசு சுத்துக்கா, அவர் மனசு சுத்துதா?
ஆமா, அவர் எங்க சுத்தினா எனக்கு நான் சுத்தி கூட்டிட்டு வந்துருவேங்க.
எங்க கூட்டு வர போன் இங்க உள்ள ஆளுக்கே வந்துகிட்டு இருக்கு, நீ வேற உஷாராரு.
அப்படியா? எப்படி தெரியுங்களா சுத்து நடுவர்களே? நிலங்கள் உடைந்து போனாலும் நிழல்கள் உடைவது சுத்திக்கிட்டு இருக்கு நடுவர்களே. இந்த உறவுகள் இருக்கும் வரை, சொந்த பந்தங்கள் இருக்கும் வரை மனிதனுக்கு மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் எப்பொழுதும் கிடைக்கும். அந்த சொத்து பத்து என்பது அதுக்கு பேரே செல்வம்னு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கும், அடுத்த நாள் வேற ஒருத்தர்கிட்ட சென்று விடும், செல்வம்னு போயிரும். அப்படி நிரந்தரமாக நம்மிடம் இல்லாததை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். இருக்கும் சொந்தங்களை நாம் காப்பாற்றிக் கொள்வோம். உங்களை தேடி யாராவது எங்களுக்கு ஏதாவது நன்கொடை கொடுங்கள் என்று கேட்டால் உங்களிடம் இருக்கும் சொத்து பத்துக்களை தாராளமாக கொடுத்து விடுங்கள். எக்காரணத்தை கொண்டும் சொந்த பந்தங்களை மட்டும் கொடுத்து விடாதீர்கள் என்று ஒரு வேண்டுகோள் விடுத்து நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக அருமையான பேச்சு. ஏன்னா நேரம் இல்லை. மாப்பிள்ளை மஞ்சுநாதன் தான் இன்னைக்கு ஸ்டார் ஸ்பீக்கரு. அவருக்கு நிறைய நேரம் கொடுக்கணும். அதனாலதான் எல்லாருமே சுருக்கி நிப்பாட்டுறாங்க. ஆனா இவ்வளவு நேரம் கடந்தும் நான் 3/4 மணி நேரம் 1.5 மணி நேரமா கத்திக்கிட்டு கிடக்குறேன். அக்கா காப்பி குடிங்க, நான் பச்சை தண்ணி குடிச்சிட்டு பரதேசி மாதிரி கிடக்குறேன். இங்கே பின்னாடியே ஆள் வச்சிருக்கேன். முதல்ல ஆளை கிளப்பி விடு. லேடிஸுக்கு தண்ணி குடிச்சாலும் எனக்கு ஆகாது. இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். நம்ம மேடையில் இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டோமேனு உட்காந்துருக்காங்க. நம்ம காசை குறையாம வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்கோம். இதான் நம்மளுக்குள்ள ஒரு டீலிங். நேற்று ஒரு நல்ல ஊர் பட்டிமன்றம் தான் ஆரம்பிச்சேன். அரை மணி நேரத்தில் ஒருத்தன் முன்னாடி ஒடியாந்தான். இந்தா 100 ரூபா அன்பளிப்பு வச்சுக்கிறேன்னா பேரு சொல்லாத சொல்லாத வச்சுக்க. அடுத்த அரை மணி நேரம் ஆச்சு, அதே ஆளுங்கிட்ட இருந்து வந்தான். மறுபடியும் 100 வச்சுக்க. திருப்பி ஒரு 50 ரூபா கொடுத்தான். மொத்தம் 250 ரூபா கொடுத்தான். பட்டிமன்றம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் மட்டும் போகலை. போகலை யாடான்னு கேட்டேன். போதையில் எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன், திருப்பி தந்துரு கொடுத்துரு, என் பொண்டாட்டி திட்டுவா தந்துரு. அப்போ நான் என்னடா பண்ணுறது, 10 ரூபா எடுத்துக்கிட்டு 240 கொடுத்துரு அப்படின்னு வாங்கிட்டு தாயா போனான். வாங்கினவன் எனக்கு போட்ட சால்வையும் சேர்த்து உருவிக்கிட்டு போயிட்டான். இவ்வளோ வைத்தறிச்சல் இருக்கு வாழ்க்கை. இப்போ பட்டிமன்றத்தினுடைய ஸ்டார் ஸ்பீக்கர் என்று சொல்லக்கூடிய எங்கள் குழுவினுடைய ஓனர்